Welcome to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பாரம்பரியமான ஒரு Pongal recipe தான் பார்க்க போகிறோம். இந்த Pongal recipe ஐயர் வீட்டில் செய்கிற அதை அதே சுவையோடையே அதே டேஸ்ட் அதே மணத்தோடையே அப்படியே இருக்கும். நீங்கள் இந்த Pongal recipe செய்கிறீங்கன்னா இதே மெத்தட்லேயே நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, பர்ஃபெக்டாக வரும். இந்த Pongal recipe வீட்டில்
வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு டம்ளருக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே டம்ளர் அரை டம்ளர் வந்து சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா காயம் எடுத்து வச்சுருக்கேன்.
காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின் சி குட்டி குட்டியாக இஞ்சி வந்து வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிளகா ரெண்டாக கீரி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து பச்சரிசியை வந்து போட்டு சிறுபருப்பையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப வறுக்கணும்னு கிடையாது, கொஞ்சமாக ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். ஏன்னா நம்ம வறுக்கிறது மூலியமாக இந்த பொங்கல் வந்து ரொம்ப சுவையோடையும் ரொம்ப வாசத்தாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம வறுக்கிறோம். இப்போ வந்து வறுத்த எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு மூணு தண்ணி விட்டு அலசும்போது அதில் உள்ள சல்லடைகள் எல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு மூணு தண்ணியை போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவி எடுத்ததுக்கப்புறமாட்டு அதை வந்து அதே பவுலில் தனியாக எடுத்து மாற்றிக்கலாம். நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த நெய் ஊற்றி செய்கிறதுனால இந்த பொங்கல் வந்து ரொம்ப அறுசுவையாக இருக்கும். நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் டேபிள் ஸ்பூனுக்கு சொன்னீங்கன்னா ஒரு அரை ஒரு கா பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. கா இல்லைன்னா அரை பிஞ்ச். இஞ்சி வந்து நான் வெட்டி வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மிளகாய், இதை வந்து நல்லாவே எல்லாத்தையும் போட்டு அந்த எண்ணெயில் கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம அரிசி இருக்கு இல்லையா, வறுத்து வச்சுருந்த அரிசி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு அந்த ஆயிலோட நெய்யோட நல்லா வரட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் வறண்டு வரும்போது தண்ணி ஊற்றி குக் பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒருக்கா ரெண்டு மூணு வாட்டி
கலந்து விட்டுக்கிட்டால் நம்மளுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம வந்து நான் வந்து தண்ணி வந்து ஆறு டம்ளர், இதே டம்ளரில் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஒருக்கா கூட நீங்கள் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இந்த நேரத்தில் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவைக்கு ஏற்றாப்புல தான் போடணும். இப்போ அவியறதுக்காக நம்ம கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் போல் நான் உப்பு போட்டிருக்கேன். போட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம்.
நாலு விசில் விடும்போது நல்லாவே குழஞ்சிரும். என்னோடய குக்கருக்கு வந்து நாலு விசில் நல்லா குழஞ்சிரும்.
இந்த பார்த்தீங்களா, இதே மாதிரி நல்லா குழஞ்சி வரணும். உங்கள் குக்கருக்கு ஏற்றாப்புல நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குழஞ்சி வந்தால் தான் Pongal recipe நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த பொங்கலை குக் பண்ணி இப்போ எடுத்திருக்கேன். இப்போ கடாய் குட்டி பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு ஸ்பூன் போட்டிருந்தோம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு மிளகு வந்து நான் ஒரு ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். ஜீ மிளகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரையும் ஜீரகத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கருவிடக்கூடாது. கருவாத அளவுக்கு பார்த்து நீங்கள் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருந்த பொங்கல் இருக்குல்ல, அதில் வந்து இதை வந்து தாள்சத்தை தட்டிக்கிடணும். தட்டிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு அது வந்து நல்லா குக் ஆகி குழஞ்சி போயிருக்கு. இதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நமக்கு கலரு கலரும் கலரி விட்டு நம்ம இது பண்ணும்போது இன்னுமே இன்னுமே நம்மளுக்கு வந்து அந்த நெய் அதெல்லாம் சேர்ந்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டதுக்கப்புறமாட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக அந்த இது தாள்சத்தை போட்டதுக்கப்புறமா நம்ம சூப்பராக இருக்கும். இந்த ஐயர் வீட்டு பொங்கல் இதே மெத்தடோடு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், பருப்பு எல்லாத்தையுமே அல்டிமேட்டாக இருக்கும். ரெண்டு வ உளுந்த வடையும் வச்சு இந்த மாதிரி பொங்கல் வச்சு சாம்பார் சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா வீடியோவும் பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி மூலியமாக உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் உள்ள எல்லாரையுமே நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. பெரியவங்களிருந்து குழந்தைங்க வர அந்த மிளகு சீரகம் சேர்ந்ததுனால நல்லாவே ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். இந்த ரெசிபியிலேருந்து உங்களுக்கு வந்து வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சாப்பிடாதவங்களையும் சாப்பிட்றதுக்கு தூண்டும். Thank you. வாழ்க வளமுடன்.